Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா
சேமியா வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் ரெண்டு பாக்கெட் சேமியா எடுத்துருக்கிறேன். சேமியா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உதிரி உதிரியாக வராது, அது குழஞ்சி போகும், இல்லைன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆகிடும். எப்படி உதிரி உதிரியாக செய்யறதுன்னு தாங்க காமிக்க போகிறேன். இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ கேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சேமியா வந்து அதில் கொட்டிக்கலாம். நல்லா கொதிக்கணும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. ரெண்டு பாக்கெட் சேமியாவும் நான் கொட்டிட்டேங்க. இந்த மாதிரி நீங்கள் தண்ணியில் போட்டு வேக வச்சுட்டு நீங்கள் செய்யும்போது நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு கிடைக்குங்க சேமியா. அவ்வளோதாங்க. போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்ப வேக வைக்காதீங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், நம்ம எடுத்துடலாம். இதில் ஒரு தட்டை போட்டு தண்ணியை வடித்து எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, வடிகட்டி எடுத்து வந்தாச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்குங்க. கடுகு வெடிச்சது நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்குங்க. கடலப்பருப்பு நல்லா கூடுதலாக சேர்த்திங்கன்னா சாப்பிடும்போது, சேமியா சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அது சேர்த்துட்டு நல்லா ஒரு பொன்னிறமாக வறுபடட்டுங்க. அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு நாலு காஞ்ச மிளகா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு துண்டு இஞ்சி அதையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா நூறு கிராம் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் நல்லா எப்பயுமே சேமியாவுக்கும் சரி ரவை உப்புமாவுக்கும் சரி வெங்காயம் கூடுதலாக சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் சேர்த்து செய்யுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் வதம்போதே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், சேமியாவுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க சேமியாவை நம்ம கையால் அப்படி உதிரி உதிரியாக போட்டுக்கலாங்க. சேமியாவை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க.
இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தண்ணி இப்போ நம்ம சேமியா கிண்டும் போது பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாகிடும், தண்ணி கம்மியாகிடும்ன்ற பயமே கிடையாதுங்க. நம்ம சுடு தண்ணியில் போட்டு வடித்து எடுத்துட்டோம்னா ஈஸியாக கிளறி எடுத்துக்கலாம் நம்ம. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இறக்க போகிற டைமில் நான் வேர்க்கடலை சேர்க்குறேன். நீங்கள் வறுத்த முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கலாம். அது கூடவே நான் ம கருவேப்பிலையும் மல்லித்தழையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சேமியா ரெசிபி ரெடி ஆகிடுது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.